அனைவருக்கும் வணக்கம். தொகை நிலை தொடர் அடுத்த பகுதியாக நம்ம ஏற்கனவே போன கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாம் வேற்றுமை தொகையும் மூன்றாம் வேற்றுமை தொகையும் பார்த்தோம். இப்போ நான்காம் வேற்றுமை தொகை வந்து பார்க்கிறோம். அதோட தொடர்ச்சியாக இந்த வகுப்பு வந்து தொடரும். நான்காம் வேற்றுமை தொகை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் வேற்றுமை உருவாகிய கு மறைந்து வருமாயின் அது நான்காம் வேற்றுமை தொகையாகும். அதாவது நான்காம் வேற்றுமை வந்து கு, சரிங்களா? அதுக்கு சான்று பார்த்தீங்கன்னா பள்ளி பள்ளி சென்றான். இப்போ நீங்களே சொல்லலாம், அழகாக சொல்லலாம், பள்ளிக்கு சென்றான், பள்ளிக்கு சென்றான். அந்த கு என்ற உருவு மறைந்து வந்துள்ளதால் இது நான்காம் வேற்றுமை தொகை ஆயிற்று. இதை இது இல்லாமல் நீங்கள் வேற சான்று சொல்லலாம். கடைக்கு சென்றான், கடை சென்றான், கடைக்கு சென்றான், ஊருக்கு சென்றான், இப்படிலாம் இருக்கு இல்லையா? அதை நீங்களும் சான்றாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படி அந்த கூங்கிற உருவு வந்து மறைந்து வர்ற மாதிரி நீங்கள் சான்று உங்களுக்கு பிடித்த மாதிரியும் தாராளமாக நீங்கள் வந்து எழுதிக்கலாம், அதை நீங்கள் சொல்லலாம், சரிங்களா? நான் சொன்னது ஒரு சான்று சொன்னேன், நீங்கள் பல சான்று அதை எடுத்துக்கலாம். அதாவது கூ என்ற உருவு மறைந்து வரும் மறைந்து வருவது போல, சரிங்களா? ரைட். இது வந்து நான்காம் வேற்றுமை உருபு. அடுத்து ஐந்தாம் வேற்றுமை தொகை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு என்னது? ரெண்டாம் வேற்றுமை ஐ, மூணு வந்து ஆள், நான்கு வந்து கு. அப்போ இன். அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை தொகை வந்து இன் வரணும், சரிங்களா? அப்போ ஐந்தாம் வேற்றுமை உருவாக இன் மறைந்து வருமாயின் அது ஐந்தாம் வேற்றுமை தொகை ஆகும் அப்படின்றாங்க. சான்று பறவை இறகு, பறவை இறகு. இப்போ பறவை இறகு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அங்கே என்ன வரும்? பறவையின் இறகு அப்படின்னு வரும். பறவையின் இறகு. அந்த இன் என்ற என்ற சொல் மறைந்து வருவதால் அதுக்கு பேர் என்ன? ஐந்தாம் வேற்றுமை தொகை எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன் மறைந்து வருவது. அப்போ இன் எங்கே மறைந்து வருது? பறவை இறகு. அந்த இன் பறவையின் இறகு அப்படின்னு வருவதால் அது மறைந்து வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை தொகை. இப்போ வந்து இன் முடிந்தது, ஐயாளுக்கும் இன். அடுத்தது என்னது? அது அப்படிங்கிறது. அதான் அதுங்கிறது ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை உருவாகிய அது மறைந்து வருமாயின் அது ஆறாம் வேற்றுமை தொகையாகும். அப்போ அதுங்கிற சொல் மறைந்து வருமாறு ஏதாவது உங்களுக்கு வந்து சான்று தெரியுதா? சொல்லலாமா? நீங்களே ட்ரை பண்ணுங்களா, கொஞ்சம் பார்க்கலாமே. இப்போ சொல்லலாமா? சரி. அவன் புத்தகம், அவன் புத்தகம். அப்போ அவன் புத்தகம் அப்படின்னா அப்போ அந்த அதுங்கிறது எங்கே வரும்? அவனது புத்தகம், அவனது புத்தகம். அதான் சொல்றாங்க, அவனது புத்தகம் என்பது இதன் பொருளாகும். ஆனால் அது என்ற உருவு மறைந்து வந்துள்ளதால் இது ஆறாம் வேற்றுமை தொகை ஆகும் அப்படின்றாங்க. ரைட்டா? அப்போ அதுங்கிற சொல் மறைந்து வருவதால் இது ஆறாம் வேற்றுமை தொகை ஆயிற்று அப்படின்ற சொல்லலாம், சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வேற்றுமை தொகை. ஏழாம் வேற்றுமை தொகை. அப்போ லாஸ்ட் வேற்றுமை என்னது? நம்ம வந்து முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருவு கிடையாது. அப்போ ரெண்டுலேருந்து ஆரம்பித்து ஏழு வரைக்கும். அப்போ ஏழாம் வேற்றுமை என்னது? ஐ, ஆள், கு, இன், அது, கண். கண்ணு தான் லாஸ்ட்டு ஏழாவது. அப்போ கண்ணை வச்சு சொல்கிறோம். ஏழாம் வேற்றுமை உருவாகிய கண் மறைந்து வருமாயின் அது ஏழாம் வேற்றுமை தொகையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா? அப்போ சான்று வந்து பார்த்தீங்கன்னா அறிவு திறந்தான், அறிவு திறந்தான். இந்த இயல்பாக அந்த கிராமப்புறங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஏப்பா உன் அறிவு கண்ணை திறந்துட்டப்பா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ பாருங்க, கிராமப்புறங்களில் இலக்கணமே படிக்காத மக்கள் இலக்கணத்தோடு தான் பேசுகிறாங்க. இயல்பா எல்லா வார்த்தையும் இலக்கணத்தை தான் பேசுகிறாங்க. நம்ம தான் என்ன பண்ணுறோம்னா நம்ம இலக்கணத்தை பார்க்கும்போது பயந்துக்கிறோம். ஐயோ இலக்கணம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப க கடினமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் பாருங்கள், பாமர மக்கள் கூட எளிமையாக அந்த இலக்கணத்தோடு தான் பேசியிருக்காங்க. அதான் பாருங்கள், உன் அறிவு கண்ணை திறந்துட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ அதான் சொல்கிறாங்க அறிவு திறந்தான். அப்போ என்னன்னா அறிவு கண் திறந்தான். அப்போ பாருங்க, அறிவு கண் திறந்தான் என்பது இதன் பொருளாகும். ஆனால் கண் என்ற உருவு மறைந்து வந்துள்ளதால் இது ஏழாம் வேற்றுமை தொகையாயிற்று. அப்ப பாருங்க, அப்ப இந்த கண் என்ற சொல் அங்க மறைந்து வந்திருக்கு. அந்த மறைந்து வந்த சொல்ல தான் இங்க உருபு அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்றாங்க. அப்ப பாருங்க, முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, இப்படி ஏழு வேற்றுமைக்கும் மொத்தமாக ஒரு ரெண்டுலேருந்து ஏழு வரைக்கும் நமக்கு வந்து இருக்கு. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை அப்படின்னு அங்கே சொல்லி முடிச்சுக்கிறாங்க. அப்போ இதே போல் இதை விட எளிமையாக ஒரு இலக்கணத்தை வந்து சொல்ல முடியுமானா அது இதுதான். சரிங்களா? அதான் தொகை நிலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த தொகை நிலையில் ஏற்கனவே நீங்கள் படித்ததை நினைவுபடுத்துகிற மாதிரி நம்ம நினைவுபடுத்தியிருக்கோம். நீங்கள் திரும்பவும் ஒரு கிளான்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஏற்கனவே படித்ததை தான் திரும்ப வந்து படித்தோம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணலாம். இது இப்போ இலக்கணத்தை திரும்ப படிக்கணும்னு அவசியமே இல்லை. இதை புரித புரிஞ்ச அந்த புரிதல் இருந்தால் போதும், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அப்போ அதான் அந்த புரிதலுங்கிறது என்னது, ஐ ஆல் கு இன் அது கண் அப்படின்னு தான் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். பெரிய வாய்ப்பாடே கிடையாது. நம்ம போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற எழுத்து தான், அதை அப்படி புரிஞ்சிட்டோம்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன, அதுக்கு என்ன சொல்லலாம், முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை, மீதி மீதி உள்ளதுக்கு உருபு, அந்த உருபு தான் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிட்டோம்னா ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். நம்ம ஈஸியாக எழுதிட்டு போயிடலாம். நன்றி.